வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று குருவினது ஒரு கவியை நாம் சிந்திக்கலாம். ஞானக்களஞ்சியம் பாடல் எண் 1014. குரு அவர்கள் 1955 இக்கவியை எழுதியிருக்கிறார். எல்லா செல்வமும் எல்லோருக்கும் கிடைத்தால் ஒரு காலத்தில் கிடைக்கும் என்பதை தன்னுடைய மனதில் இருத்தி இக்கவியை புனைந்திருக்கிறார். எல்லோரும் படித்தவராய் வயதிற்கேற்ப இயற்கை ஞானம் அறிந்து தெளிவாய் வாழ்வார். எல்லோரும் தொழில் நிபுணராவார்கள். எக்கலையும் விருப்பப்படி அவர்களுக்கு ஏற்ப எல்லோருக்கும் வாய்ப்பு எவ்விடமும் ஏற்றபடி அமைந்திருக்கும். அக்காலத்தில் எல்லோரும் கடமையிலே வீரர் போலும் எண்ணத்திலே ஞானியர்கள் போலும் வாழ்வார். வாழ்க வளமுடன். எல்லோரும் படித்தவராய் அனைவருக்கும் கல்வி கற்றவர்களாக வயதுக்கேற்ப அவரவர்கள் அந்த கல்வித்துறையில் மேம்பாடு அடைந்திருப்பார்கள். இயற்கையை உணரும் ஞானம் அறிந்து தெளிந்தவராய் வாழ்க்கை நடத்துவார்கள். எல்லோரும் தொழில் நிபுணர்களாய் அவரவர்களுக்கு எக்கலை வல்லமையாக இருக்கிறதோ அந்த விருப்பத்தை கொண்டு கற்பார்கள், கற்று தேர்வார்கள். எல்லோருக்கும் வாய்ப்பு எவ்விடத்தும் ஏற்றபடி அமைந்திருக்கும். அவ்வாறு ஒரு காலத்தில் அக்காலத்தில் எல்லோரும் கடமையிலே வீரர் போல் செயல்படுவார்கள். எண்ணத்திலே ஞானியர்கள் போல் வாழ்வார்கள். இவ்வாறு ஒரு காலம் அனைவருக்கும் வரும்.
என்பதை குரு அவர்கள் எல்லா செல்வமும் எல்லோருக்கும் கிடைப்பதாக இந்த உலகத்தில் அமைய வேண்டும் என்று அளப்பரியதான எண்ணத்தை மனதிலே கொண்டு இக்கவியை 1955 புனைந்திருக்கிறார். ஞானக்களஞ்சியம் தொகுப்பு 2 1014வது கவி. குரு எண்ணிய இந்த எண்ணம் ஈடேறும். அந்த எண்ணத்திற்கு அனைவரும் செவிசாய்ப்போம். அனைவர் மனதிலும் அதை இருத்துவோம். அனைவருக்கும் இந்த எண்ணம் ஈடேற வேண்டும் என்பதை குருவின் எண்ணம் கண்டிப்பாக நிறைவேறும் என்பதை மனதிலே கொள்வோம். வயதிற்கேற்ப கல்வியும் ஞானத்தில் தெளிவும் விருப்பம் போல் அவரவர்களின் நிபுணத்துவம் வெளிப்படவும் வாய்ப்பு ஏற்படுத்தி அந்த காலம் நமக்கு வரும்போது எல்லோரும் கடமையில் வீரர் போல் என்று கூறுகிறார். செயல்படுவோம். கடமையில் வீரர், ஞானத்தில் எண்ணத்திலே ஞானம், இவை இரண்டும் கடமையில் வீரர் என்று சொல்லும் போது ஒழுக்கமும் ஈகையும் அது உள்ளடங்குகிறது. அறநெறியில் வாழ்கிறார்கள் என்று பொருள். ஞானம் என்று சொல்லும் போது இறை உணர்ந்த அந்த தன்மை, இறை உணர்வும் அறநெறியும் ஒரு மனிதனை மனிதனாக்கும், மாமனிதனாக்கும். மனிதன் வேறு இறைவன் வேறு அல்ல. அந்த இறைவனே தான் தன்மாற்ற சரித்திரமாக அனைத்துமாகவும் நாமாகவும் வந்திருக்கிறோம் என்று அனைவரும் உணரும் போது எல்லா செல்வமும் எல்லோருக்கும் கிடைக்கும் என்பதை கூறும் இக்கவியை இன்றைக்கு நாம் சிந்திக்கலாம். அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். கவிதந்த குருவுக்கும் விளக்கத்தை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.